Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே மாதத்தில் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பையும் நம்ம தொப்பையிலையும் இருக்கிற கழிவை நீக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போது நான் சொல்கிற மெத்தடில் இந்த ட்ரிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரே மாதத்தில் இந்த ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல சொல்யூஷனை இந்த ட்ரிங்க் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை அந்த மாதிரியான ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ட்ரிங்க் தான். ஸோ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் என்னென்ன பொருள் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். அதுக்காண்டி இப்போ நான் என்ன எடுத்திருக்கேன்னா இஞ்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு இஞ்சி இந்த மாதிரி தோல் நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சியில் அதிகமான நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய தொப்பையை குறைக்கிறதாகட்டும், நம்ம உடம்புல இருக்கிற தேவையற்ற கழிவுகளை நீக்கிறதாகட்டும், நம்ம உடம்புக்கு புத்துணர்ச்சி தருவதாகட்டும், இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் இதில் அடங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு தான் ஒரு ஈஸியான ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதோட ஒரு பொருள் சேர்க்க போகிறேன். அது என்ன பொருள் லாஸ்ட் வரை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு இந்த மாதிரியான ஜார் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அதில் எடுத்து வச்சிருக்கிற இஞ்சியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தண்ணியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஃபைனலாக நம்ம இதில் ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்ன பொருள் அப்படின்னா அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் லெமன் ஜூஸ். இந்த லெமன் ஜூஸில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இயற்கையாகவே இஞ்சிலையும் எலுமிச்சம்பழத்துலையுமே நம்மளுடைய தொப்பையும் நம்ம உடம்புல இருக்கிற கழிவையும் குறைக்கிறதுக்கான தன்மை நிறையாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தான் இந்த லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறேன். இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே மாதத்தில் நம்மளோட வெயிட்டை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரிங்கை வீட்டிலையே எளிமையான முறையில் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரே மாதத்தில் உங்கள் உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு எல்லாமே நீங்கிரும் ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த மாதிரியான ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டை தரக்கூடியதான். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.